அதிகாலையில் இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, வெளியான பகீர் தகவல்கள். மன்னார் நீதிமன்ற துப்பாக்கிச் சூடு, போலீசாரிடம் சிக்கிய சந்தேக நபர். லொரியால் பறிபோன போலீஸ் அதிகாரியின் உயிர், தமிழர் பகுதியில் சோகம். வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள குழு தலைவர்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சுவிஸில் வாழ் இலங்கை தமிழர்கள் சிலருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பொது பாதுகாப்பு அமைச்சரவை பதவி விலக வலியுறுத்து, அனுர தரப்புக்கு அழுத்தம். யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் நீதிமன்றம் பிறப்பித்து அதிரடி உத்தரவு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் ஒன்றின் உரிமையாளருக்கு 25,000 ரூபாய் தண்டப்பணம் விதித்து பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. குறித்த உணவகத்தின் மீது பல குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பருத்தித்துறை நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகரால் உடல்நல தகுதியை உறுதிப்படுத்தும் மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் ஊழியர்களை உணவகத்தில் அனுமதித்தமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, கழிவு நீரினை வெளிச்சூழலிற்கு வெளியேற்றியமை, குடிப்பதற்கும் சுத்திகரிப்பதற்கும் பயன்படும் நீரானது குடிக்கத்தக்கது என உறுதி செய்ய தவறியமை, கையில் வெட்டுக்காயங்களுடன் உரிய பாதுகாப்பு கவசம் இல்லாமல் உணவினை கையாண்டமை போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக குறித்த உணவகத்திற்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்று தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடந்த கொலைகள் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தனது கடமைகளிலிருந்து சட்ட ஒழுங்குகளை பராமரிக்க தவறிவிட்டார் என்பதற்கான தெளிவான சான்று என தெரிவித்த எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்தியுள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் மேற்கண்ட விடயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். அதன்போது ஜெயசேகர மேலும் கூறுகையில், எந்தவொரு அமைச்சரும் பதவியேற்றவுடன் தனக்கு ஒதுக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்துள்ளார். அத்தகைய நிறுவனங்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதுடன் தனது அமைச்சின் கீழ் உள்ள அனைத்து நிறுவனங்களையும் திறம்பட நிர்வகிப்பதற்கும் அவர் பொறுப்பு. எனவே தற்போதைய சட்டம் ஒழுங்கு அமைச்சர் இந்த கடமைகளிலிருந்து தவறிவிட்டார். அதன்படி அவர் பதவி விலக வேண்டும். அத்துடன் இலங்கை பொதுஜன பெரமுன செயற்பாட்டாளரின் டேன் பிரியசாந்தின் சமீபத்திய கொலைகளை சுட்டிக்காட்டிய தயாசிறி ஜெயசேகர சமீபத்திய கொலைகளுக்கு பிரதி காவல்துறை மா அதிபர் உள்ளிட்ட மூத்த அதிகாரிகளே பொறுப்பு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தலைக்கவசம் அணிந்திருக்கும் ஒவ்வொரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரையும் சோதனைக்கு உட்படுத்துவது குற்றங்களை தடுப்பதற்கான ஒரு பயனுள்ள வழியாக இருக்காது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார்.
மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக கடந்த ஜனவரி மாதம் 16ஆம் திகதி இருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மன்னார் போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமிற்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் மன்னார் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இரண்டாவது மைல்கல் பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மன்னார் கொட்டவெளி பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடையவர் ஆவார். இவர் மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக இருவரை சுட்டுக்கொலை செய்த பிரதான சந்தேக நபர்களுக்கு தப்பிச் செல்வதற்கு உதவி செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து மோட்டார் சைக்கிள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீஸ் மேற்கொண்டு வருகின்றனர். பிரான்ஸ் உட்பட வெளிநாடுகளில் இலங்கையைச் சேர்ந்த 201 பாதாள உலக கும்பல் தலைவர்கள் செயற்படுவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கொலை, போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களுக்கு பொறுப்பான 201 பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த பாதாள உலக குழு நபர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் சர்வதேச போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குற்றவாளிகள் இருக்கும் நாடுகளுடன் கலந்துரையாடல்களை தொடர்ந்து அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய 19 பேர் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். நாட்டில் உள்ள குற்ற கும்பல்களின் சுமார் 65 தலைவர்கள் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க கீனடியின பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 29 வயதான உதார சதுரங்கு என்ற இளைஞர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை குறித்த இளைஞர் தனது வீட்டில் இருந்தபோது இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். முதற்கட்ட விசாரணைகளில் அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி 2 முறை சுட்டதாக தெரிய வந்துள்ளது. காயமடைந்த இளைஞர் வட்டிக்கு பணம் வழங்குவது மற்றும் பல வணிக நிறுவனங்களை நடாத்தி வருபவர் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் தனது தந்தையுடன் வீட்டில் உள்ள அறையில் உறங்கிக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரு துப்பாக்கிதாரிகள் இந்த தாக்குதலை நடாத்தியுள்ளனர். காயமடைந்த இளைஞர் முதலில் மினுவாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பகா பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவ இடமான வீட்டு அறையிலிருந்து 2 வெற்று துப்பாக்கி தோட்டா உரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
சுவிட்சர்லாந்தில் இலங்கையைச் சேர்ந்த தமிழர்கள் மோசடியாளர்களிடம் சிக்கி பணத்தை இழந்துள்ளனர். செங்காலன் மாநிலத்தில் தமிழ் இளைஞர் ஒருவர் சுமார் 1300 பிராங்களை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தமிழிளைஞன் புதிய ஐபோனை பரிசாக பெற்றுள்ளதாக குறிப்பிட்டு அனுப்பப்பட்ட குறுந்தகவலை பெற்றுள்ளார். இதனை உண்மையென நம்பிய இளைஞன் அதிலுள்ள லிங்கினை கிளிக் செய்துள்ளார். அதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் பதிலளித்துள்ளார். சில நிமிடங்களில் குறித்த வங்கிக் கணக்கிலிருந்து பணம் பெறப்படும் அறிவுறுத்தலை பெற்றுள்ளார். இதன்போது வங்கியில் நிலுவையில் இருந்த சுமார் 1300 பிராங்குகள் மோசடியாளர்களிடம் கொள்ளையிடப்பட்டுள்ளமை தெரிந்து அதிர்ச்சியடைந்துள்ளார். இவ்வாறான மோசடிகளில் சிக்கிய பல தமிழர்கள் பணத்தை இழந்துள்ளதாக சமூக வலைதளங்களில் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொதுத்தாராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இன்றைய தினம் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் 25ஆம் திகதி முதல் டிசம்பர் 20ஆம் திகதி வரை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடைபெற்றது. உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றியுள்ளனர். அதில் 2,53,390 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் மற்றும் 79,795 பேர் தனியார் விண்ணப்பதாரர்களாகும். நாடு முழுவதும் 2312 மத்திய நிலையங்களிலும் 319 ஒருங்கிணைப்பு மையங்களிலும் காப்போது உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மூன்று முறிப்பு பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் லொரியொன்றில் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த அவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் லக்ஷ்மண் பண்டார என்ற போலீஸ் உத்தியோகத்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது மரணம் தொடர்பான விசாரணையினை வவுனியா போலீசார் மற்றும் திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆகியோர் மேற்கொண்டுள்ளனர்.